அன், ஆன் என்ற ஆண்பால் விகுதிகளில் இந்த இரண்டு சுழி நகரம் தான் வரும். இப்ப இந்த இரண்டு சுழி நகரம் எங்க வரும்னு ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா? என்ன இது? ரன்னகரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ராவுக்கு முன்னாடி, அதாவது வல்லின ரகரம் இருக்கு இல்லையா, இந்த ராவுக்கு முன்னாடி என்ன வரும்? இரண்டு சுழி நகரம் தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அதோட அல்லாத எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு ஆண்பால் விகுதிகள் அன் ஆன் என்று முடியுதோ அங்கெல்லாம் என்னதான் வரும்? இந்த இரண்டு சுழி நகரம் தான் வரும். இப்ப இந்த ஆண்பால் அப்படிங்கிறது மூன்று காலங்கள்ல வரும். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் இல்லையா? இப்ப பாருங்க, எழுதினான், ஆண் ஓசை வந்திருக்கா? எழுதுகிறான், ஆண் ஓசை வந்திருக்கா? எழுதுவான். அப்ப இந்த மாதிரி ஆண்பால் விகுதிகள் ஆண் ஓசை, அது போல அன் இவன் இல்லையா? இந்த மாதிரி இடங்கள்ல என்ன பண்ணும்? அந்த இரண்டு சுழி நகரம் தான் போடணும். அதே போல இந்த அன் ஆண் வந்து படர்க்கை ஒருமை விகுதி. இப்ப அதாவது படர்க்கை அப்படின்னா இப்ப தன்மை, முன்னிலை, படர்க்கை. அதாவது தன்மைனா தன்னை குறிப்பது, முன்னிலைனா தனக்கு முன்னாடி இருக்கிறவங்களை குறிக்கிறது, படர்க்கைனா தூரத்துல இருக்கக்கூடிய ஒருவன், யாரோ ஒருத்தன், அதுவும் ஆண்பாலை குறிச்சதுன்னா அந்த இடத்துல என்னது? அன் ஆண் விகுதிகள் தான் வரும். அதை அப்ப பொதுவா நீங்க என்னன்னா எங்கெங்கெல்லாம் ஆண்பாலை குறிக்கக்கூடிய சொற்கள் வருதோ அங்கெல்லாம் அன், ஆன், இன், அது போல ஏன். இப்ப சென்றான் இல்லையா? அப்ப ஆண் ஓசை வருது. அதே பாருங்களேன், சென்றேன், ஏன், ஏன் ஓசை வருதா? அப்ப இது பக்கத்துல என்ன வருது? இரண்டு சுழி நகரம் தான் வரும். அப்ப இது போல நீங்க எங்கெங்கெல்லாம் இந்த இரண்டு சுழி நகரம் இடம்பெறுது இப்ப அப்படிங்கறத நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், கம்பன், இது வந்து என்னது? பெயர் சொல் இல்லையா? அன் ஓசையில முடியுது. இது போல நீங்க பார்க்கணும். படிக்கும் பொழுதே, அந்த பாடத்தை படிச்சுட்டு வரும்பொழுதே இந்த இரண்டு சுழி நகரம் எப்படி இடம்பெறுதுங்கிறத நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு எளிமையா புரியும். அதனால அன், ஆன், இன், ஏன், ஏன் இந்த ஓசை உள்ள விகுதிகள் எல்லாமே என்னது? இரண்டு சுழி நகரம் தான் வரும். ஓகேவா? புரிஞ்சுதாமா? Okay okay.